தமிழக முதல்வர் மு கே ஸ்டாலின் தனது களப்பயணத்தின் போது நெல்லையில் உள்ள புகழ்பெற்ற இருட்டுக்கடைக்குச் சென்று அல்வா வாங்கிச் சாப்பிட்டார். இந்நிலையில் அந்த கடையின் உரிமையாளர் சுலோச்சனா காலமானதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக முதல்வர் மு கே ஸ்டாலின் கடந்த இரண்டு நாட்களாக நெல்லை மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு கள ஆய்வு மேற்கொண்டார். பல்வேறு திட்டப் பணிகளை தொடங்கி வைத்த முதல்வர் நூற்றுக்கணக்கான பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். இதனிடையே நெல்லை டவுனில் பிரசித்தி பெற்ற நெல்லையப்பர் கோயில் முன்பு உள்ள இருட்டுக்கடைக்கும் சென்றார். நெல்லைக்கு பெருமை சேர்க்கும் இருட்டுக்கடை அல்வாவை முதல்வர் மு க ஸ்டாலின் நேரில் வந்து சுவைத்ததால் அப்பகுதி சிறிது நேரம் கோலாகலமாக காணப்பட்டது. முதல்வர் மு கே ஸ்டாலின் தனது எக்ஸ் பக்கத்திலும் இது குறித்து பதிவிட்டிருந்தார். எப்போது நெல்லை வந்தாலும் ஐ tirunelveli halwa என்று குறிப்பிட்டு இருட்டுக்கடையில் அல்வா வாங்கித் தின்னும் படங்களை பகிர்ந்திருந்தார். முதல்வரின் இந்த பதிவு சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவியது. இந்நிலையில் நெல்லை இருட்டுக்கடை அல்வாவின் உரிமையாளர் திருமதி சுலோச்சனா சனிக்கிழமை காலமானதாக தகவல் வெளியாகியுள்ளது. இருட்டுக்கடை உரிமையாளர் மரணம் அடைந்திருப்பது நெல்லை மக்களை மிகுந்த சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது.